ஓஎஸ் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஸியாக இருக்கிற சென்னையில உள்ள குளத்தூரில் சித்தர்களின் ஆசி பெற்ற ஒரு சிறப்பான பெயரை கொண்ட Gobu சித்தர் அவர்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இவர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஏற்படும் குடும்ப பிரச்சனை, பில்லி சூனியம், காதல் பிரச்சனை, கடன் பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் மாந்திரீகம் மூலமாக நிவர்த்தி செய்வதாக கேள்விப்பட்டு நாங்க இந்த Gobu சித்தர் அவர்களை பார்ப்பதற்கு எங்களுடைய பயணத்தை நாங்க வழக்கம் போல தொடங்கினோம். ஒரு வழியாக இவருடைய அலுவலகத்தை கண்டுபிடித்து நாங்கள் அந்த சித்தர் இருக்கும் இடத்தை சென்றடைந்தோம். நாங்கள் அவருக்காக காத்து கொண்டிருந்தோம். மேலும் ஒரு சில பக்தர்களும் அவரை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருந்தனர். அங்கு அவருக்காக காத்து கொண்டிருந்த பெண்களிடம் விசாரித்தோம். ஒரு பெண் மிகுந்த சோகத்துடனும் கவலையுடனும் இருந்தார்கள். நான் அந்த பெண்ணிடம் பேச்சு கொடுத்தேன். அந்த பெண் தன்னுடைய சோக கதையை சொல்லும் போது எனக்கே அழுகை வந்துவிட்டது. தன்னுடைய கணவர் குடித்து இறந்து விட்டதாகவும் அதே போலதான் தன்னுடைய மகனும் அதே சூழ்நிலையில் இருப்பதாகவும் என்னிடம் கூறி அழுதார்கள். இதற்கு தீர்வாக நான் அந்த சித்தரை பார்க்க வந்திருக்கிறேன் என்று கூறினார்கள். அந்த பெண்மணி அழுவதை பார்த்து எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது.
அம்மா, இந்த சாமியை தேடி வந்திருக்கீங்க. உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது நல்ல விஷயம் நடந்திருக்கா?
இல்லைம்மா, இதுதான் ஃபஸ்ட் டைமு சாமியார் பற்றி கேள்விப்பட்டு நான் வந்திருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சு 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 செத்து போயிட்டாரும்மா. அதே மாதிரி என் பையனும் குடிச்சு வீணாகிட்டு இருக்கான். வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல, பசங்களோட சேர்ந்து ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கான்.
சரி, நீங்க அழாதீங்கம்மா, எல்லாமே நல்ல விஷயமாவே நடக்கும்.
ஏன் ஏகப்பட்ட கடை. அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்து நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும். கடன் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குமா, கடன் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது. என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால தான் இந்த சாமியாரை பார்த்து ஏதாவது பரிகாரம்லாம் பண்ணால் என் பிரச்சனை தீருண்டு நம்பி வந்திருக்கேம்மா. அந்த கடவுள் தான் துணை செய்யணும். நம்பிக்கையோடு வந்திருக்கேன் நான்.
கண்டிப்பா உங்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்து சந்தோஷமா வாழுவீங்கம்மா. நீங்க ஒன்றும் அழாதீங்க.
அங்கிருந்து இன்னொரு பெண்ணிடம் நான் நீங்கள் எதற்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர், நான் இதற்கு முன்பாக நான் ஐயா அவரிடம் ஆசி பெற்று எனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை நான் மாந்திரீகம் மூலமாக தீர்த்து விட்டதாகவும் இப்போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இதற்கெல்லாம் காரணம் இந்த கோப்பு சித்தர் தான் என்று என்னிடம் கூறினார்.
ஆமாங்க, என் புருஷன் கூட குடிகாரனா இருந்தான். இன்னைக்கு குடியை மறந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு காரணம் சாமியாரோட பரிகாரம் தான். அதே மாதிரி என் வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருந்தது, நிறைய கடன் பிரச்சனை. அந்த கடனை தீர்க்கறதுக்கு என்ன வழின்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்பதான் எனக்கு சாமியாரை பத்தி தெரிஞ்சுது. நான் அவர்கிட்ட வந்த நல்ல ஒரு பரிகாரத்தை பண்ணாரு. இன்னைக்கு நான் 10 பேருக்கு கடன் கொடுக்குறேன். இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? என் பொண்ணுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறக்காதுன்னு சொன்னாங்க எல்லாரும். ஆனா சாமியார்கிட்ட வந்தேன், அவர் செஞ்ச பரிகாரத்தினால இன்னைக்கு எனக்கு ஒரு பேத்தி. என் பேத்தி வாய் நிறைய என்னை பாட்டின்னு சொல்லும்போது உலகத்துல இருக்க அத்தனை சந்தோஷத்தையும் நான் அனுபவிக்கிறேன்.
மேலும் அழுது கொண்டிருந்த பெண்மணியும் உள்ளே சென்றார்கள். அந்த பெண்மணியிடம் ஏதோ மாந்திரீகம் செய்த எலுமிச்சை பழம் மேலும் சில பூஜைகள் செய்து அந்த எலுமிச்சை பழத்தை அந்த பெண்மணியிடம் கொடுத்து, இதை உங்களுடைய மகன் தூங்கும் போது தலையணையில் வைத்து கொண்டு தூங்கினால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று கூறினார். அந்த பெண்மணியும் அதை பெற்றுக்கொண்டு இவர் இருக்கும் அறையை விட்டு வெளியே சென்று விட்டார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இந்த சித்தரிடம் நாம் கண்டிப்பாக ஒரு சில கேள்விகளை கேட்க வேண்டும் என்று ஆர்வம் எனக்குள் தோன்றியது. ஒரு வழியாக எனக்கு அவர் அறைக்குள் செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. அவர் அறையை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அறைக்குள் அரிய வகை ஒரு கிழங்கு, மாந்திரீகம் செய்வதற்கு முட்டை, ஒரு சில பொருட்கள் இருந்தது. இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ஒரு மாந்திரிகவாதி எப்படி இருப்பாரோ அப்படியேதான் இருந்தது. நாங்க அவரிடம் நலம் விசாரித்து, இந்த கோபு சித்தர் என்ற பெயர் காரணம் என்ன, எதற்கு எல்லோரும் உங்களை சித்தர் என்று அழைக்கிறார்கள் என்ற காரணத்தை நாங்கள் கேட்டோம். அதற்கு அவர் கூறிய செய்தி எங்களை மிகவும் ஆச்சரியத்துக்குள் உள்ளாக்கியது.
இப்ப நீங்க ரொம்ப பிரபலமா இருக்கீங்க. வெளியே உங்களை பத்தி விசாரிக்கும் போது சாமின்னு சொல்றதை விட இவரை சித்தர் அப்படின்னு தான் உங்களை சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக சொல்கிறேம்மா, இது சொல்லி தானே ஆகணும்.
ம்.
இப்போ வந்து.